என் பின்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே செடிங்கெல்லாம் பாருங்களேன், அவ்வளோ பச்சை பசேன்னு இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்கு, காற்று கொடுத்துட்டு இருக்கு, அவ்வளோ குளு குளு குளுன்னு இருக்கு இடமேவும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இயற்கை சார்ந்த வாழ்க்கை, அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அழகா வாழ்ந்துட்டு இருக்கு. எப்பவுமே பாருங்க, இயற்கையா வளர்றது வந்து நல்லா பிரம்மாண்டமா வளரும், நல்ல இயற்கையா சக்தி உள்ளதா வளரும். அதே தாங்க நாமளும். ஏன்னா அது அது எப்படி பஞ்சபூதங்கள்ல இருந்து எல்லாமே சக்தியை வாங்கி அது வாழ்ந்துட்டு இருக்கோம், அதே மாதிரி தான் நாமளும் நாமளும் ஒரு பஞ்சபூதத்தால செஞ்சவர் தான், நாமளும் ஒரு இயற்கை தான், மனிதனும் ஒரு இயற்கையால செஞ்ச ஒரு உருவம் தான் நாமளும். அது எப்படி வந்து இந்த இயற்கையில இந்த சக்தியை வாங்கி அது வளர்ந்துட்டு இருக்கோம், நீங்களும் அதே மாதிரி என்ன பண்றீங்கன்னா இந்த இயற்கை காத்து, இந்த இயற்கை மண், பழங்கள், வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு கன்சியூம் பண்ண பாருங்க. இந்த செடி எடுத்துட்டு போய் நான் வீட்டுக்குள்ள வச்சா அது ரொம்ப நாள் உயிரோட இருக்குமா? முடிஞ்சு போச்சுல வேலை, செத்து போயிடும்ல சீக்கிரமா, அதுக்கு நோய் வந்து செத்து போயிடும். அதே தாங்க நீங்களும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு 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 என்ன ஆயிடுச்சு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி, இருக்கிற இல்லாத பேர் இல்லாத நோய்க்கெல்லாம் நீங்களே வழிகாட்டி வழிகாட்டி என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த நோய்க்கே என்ன மெடிசன் எடுக்கிறது கூட தெரியல. தயவு செஞ்சு நீங்க நீங்க உங்க குழந்தைங்க வெளியில வந்து விளையாடுங்க, வெளியில வந்து இயற்கையோட ஒரு வாக்கிங் போங்க, இயற்கை உணவை சாப்பிட்டு பாருங்க, இயற்கை காத்தை சுவாசிச்சு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்கன்னா இயற்கை சார்ந்த இடத்துக்கு பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு போங்க. இப்பெல்லாம் காசு செலவு பண்ணி ரிசார்ட், ஹில் ஸ்டேஷன் போறீங்க, அதை முடிஞ்ச அளவு வாழ்க்கையில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கடைப்பிடிங்க. இயற்கையான தண்ணி, இயற்கையான விஷயங்களை சேர்ந்து சேர்ந்து நீங்க வாழ வாழ வாழ்க்கை வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நீங்க வந்து அப்புறம் டாக்டரும் தேவையில்லை, மெடிசனும் தேவையில்லை. புரியுதுங்களா? இயற்கையை நோக்கி போற வாழ்க்கை எப்பவுமே சிறந்தது. Are you ready? இயற்கை சார்ந்து போறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கதா இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள உட்காந்து சுகமா இருந்தவங்களுக்கு இயற்கையில போய் இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தான் நோய்வாய்ப்பட்டு சீக்கிரமா கஷ்டப்படுவாங்க. இது வந்து நான் வந்து ச ஏதோ சாபமோ இதெல்லாம் கிடையாது. சில உணர்வு பூர்வம் நாம வந்து உணர்ந்து கொண்டதை உங்ககிட்ட சொல்றோம். நீங்க சில விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்க எல்லாருமே நல்லா இருந்தா நான் எனக்கும் சந்தோஷம் தான், நீங்களும் சந்தோஷமா இருந்தா எனக்கும் நல்லதுதான். ஓகேங்களா? இயற்கை சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, வாழ்க்கையே மாறும்.